ஒழிவில் ஒடுக்கம் பாகம் 3. 1. ஆடை கழற்றி ஆணும் பெண்ணும் கூடுவது உலக வழக்கு, உலக இயற்கை. இது புறச் செயல் அனுபவம். ஜீவனுக்கு 36 தத்துவங்களே ஆடைகள். அதை கழற்றினால்தான் ஆன்மாவுடன் கலக்க முடியும். இது அகத்தில் ஆற்றும் செயல் அனுபவம். புற அனுபவம் எல்லோர்க்கும் கிட்டும், எல்லோரும் அனுபவிப்பர். அக அனுபவம் எல்லோர்க்கும் கிட்டுவது எளிதல்ல, ஏனெனில் அது ஏறா நிலை, சாமானியரால் ஆற்ற முடியா செயல். 2. ஒரு மனைவி தன் கணவனுக்கு மட்டும் தன் அழகை வெளிப்படுத்தி கூடுவாள். இது உலக வழக்கு, உலக இயற்கை. அதுபோல் பக்குவப்பட்ட ஆன்மாவிடமே, சத்தினிபாதம் விளங்கும் ஆன்மாவிடமே அருள் தன்னை வெளிப்படுத்தி, தன்னை உணர்த்தி, ஆன்மாவிற்கு வழிகாட்டி சிவத்திடம் கலக்க வைக்கும். இது அகச் செயல் அனுபவம். புறத்திலே தெரியும் பொருட்களும் விளங்கும் செயல்களும் அகத்தின் வெளிப்பாடு அல்லாது வேறிலே தான் அகத்திலே 36 தத்துவங்களை கடந்ததையே, 36 தத்துவங்களை கழற்றியதையே புறத்திலே காட்ட நிர்வாணமாக ஆடையின்றி நிற்கின்றார். பாகுபலி சிரவணபெலகோலாவில் 2 6 கப்பால் நின்று ஆன்ம தரிசனம் அத்துவித அனுபவம் கூடி ஆன்ம வடிவம் ஆன்மாவுடன் பந்தம் 1008 இதழ் கமலம் மௌனம் சத்தினிபாதம் வாய்த்து அருள் தரிசனம் அத்துவித அனுபவம் கூடி அருளுடன் பந்தம் சகல சித்திகளும் கைவசம் எல்லாம் வல்ல இறைமை கையடக்கம் எல்லாம் வல்ல சித்தன் திருச்சிற்றம்பலம் புகுந்தும் சிவபுரம் எய்தியும் சிவ அனுபவம் ஓங்கியும் சிவத்திடம் கலந்தும் திருவடியில் ஒழிவில் ஒடுக்கம். மேற்கூறிய பாடல் இன்னும் சற்று விரிக்கில் வள்ளலார் இயற்றிய உயிர் அனுபவம் அருள் அனுபவம் சுத்த சிவ அனுபவமாக விரியும். சரியை கிரியை கழற்றி லட்ச ரூபாய் பொருள் மீது கவனம் வைத்தால் அவன் யோகி ஞானி ஆன்ம சாதகன். அதை விடுத்து அதை வைத்திருக்கும் பேக்கிங் அட்டை மீது கவனம் வைத்து அதை எடைக்கு போட்டால் எவ்ளோ கிடைக்கும்? இப்படி எண்ணினால் அவன் சரியை கிரியையாளன். பழம்தான் சாப்பிடணும், தோல் அல்ல. யோக சாதனம் ஞானம் மீது கண் இருக்கணும், சரியையில் அல்ல. அது கரை சேர்க்காது.